அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏப்ரல் மாதத்தின் பதினாலாம் தேதி, சித்திரை மாதத்தின் முதல் தேதி, திங்கட்கிழமை. திங்கட்கிழமைங்கிறது சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் சிவபெருமான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. மேலும் இது பார்த்திங்கன்னா குரோதி ஆண்டு முடிந்து விஸ்வாவசு ஆண்டானது பிறந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள், சித்திரை மாதத்தின் முதல் நாள். இந்த சிறப்பு வாய்ந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன வழிபாட்டிற்கும் பரிகாரத்துக்கும் நமக்கு அதீத பலன்கள் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதுல துளி அளவும் சந்தேகம் வேண்டாம். ஏன்னா ஒரு சில நாட்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த மாதிரி சக்தி இருக்குது. அந்த நாளில் நம்ம என்ன கேட்டாலும் டக்கு டக்குன்னு கிடச்சிரும். லைட்டாக ஒரு முயற்சி பண்ணோம் அப்படின்னாவே போதும்னு வச்சுக்கோங்களேன். அதனால தான் இந்த நாளில் குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் ஒன்று சொல்லியிருப்பேன். அதை நீங்கள் லேட்டாக பார்த்தீங்கன்னா கூட அதுபோல் தண்ணீரை ரெடி பண்ணிட்டு முகம் கை காலாவது கழுவிக்கிட்டிங்கன்னா இந்த போன ஆண்டு நீங்கள் பட்ட அந்த கஷ்டங்கள் கவலைகள் எல்லாம் நீங்கி வருடம் முழுவதுமே உங்களுக்கு நான்கு திசைகள்லேருந்தும் பணம் தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நிலைவாசல் கதவில் ஒன்று வந்து எழுத சொல்லியிருந்தேன். அதே சமயத்தில் அங்கேருந்து ஒரு பொருளை வந்துட்டு ஊதவும் சொல்லியிருந்தேன். இதுவும் பார்த்திங்கன்னா அபரிமிதமான பணவரவு வந்து ஏற்படுத்தி தரும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நிலைவாசலில் ஒரு குறிப்பிட்ட தண்ணீரை வந்து தெளிக்க சொல்லியிருந்தேன். அடுத்து ஒரு தீபமும் வந்து ஏற்ற சொல்லியிருந்தேன். அடுத்து கண்ணாடியை பார்த்து ஒரு வார்த்தை வந்து சொல்ல சொல்லியிருந்தேன். அது காலையில் பார்த்து சொல்லியிருப்பீங்க. அப்படி சொல்ல மறந்தவங்க இன்று இரவு தூங்குறதுக்குள்ளாரியாவது கண்ணாடியை பார்த்து அந்த வார்த்தையை சொல்லுங்கள். அற்புதமான மேஜிக் வந்து நடக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பண வசிய பரிகாரம். அதாவது வருடத்தின் முதல் நாள், மாதத்தின் முதல் நாள், இது ரெண்டும் சேர்ந்து இருக்கிறதுனால ஒரு பரிகாரம் நம்ம செய்யும்போது அது வந்து வருடம் முழுக்க பண வரவை வந்து ஏற்படுத்தி தரும். அந்த மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை காலையில் வீடியோ எக்ஸ்பிளனேஷனோடவே செஞ்சு காட்டியிருப்பேன். அதையும் நீங்கள் வந்துட்டு தாராளமாக செய்யலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கற்பூரவள்ளி இலை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அதுவும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பண வரவை ஏற்படுத்தி தரும். அடுத்தது ஒரு சிலர் பார்த்திங்கன்னா யாருக்காவது பணம் கொடுத்து ஏமாந்துருவாங்க. என் கையில் வந்து காசே நிற்க மாட்டேங்குது, மேலும் எங்கிட்டேருந்து யாராவது வாங்கிட்டு போனாங்க அப்படின்னா அந்த பணம் வந்து எனக்கு திரும்ப கிடைக்கிறதே இல்லை, அந்த மாதிரிலாம் வந்து வருத்தப்படுவாங்க. அந்த மாதிரி வருத்தப்படுறவங்களுக்காக இரவு பதினொன்று முப்பதுக்குள்ளே ஒரு குறிப்பிட்ட தண்ணீரில் வந்துட்டு உங்களுடைய கைகளை வந்து கழுவிட்டு தூங்குங்கன்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். இது எல்லாமே செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். மேலும் அதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை அப்படிங்கிறதுனால எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் தாராளமாக வந்து செய்யலாம். இப்போ அந்த கற்பூரவள்ளி இலை பரிகாரம் சொல்லியிருந்தேன் இல்லையா, அப்போ வந்து ஒரு சகோதரி வந்து கேட்டிருந்தாங்க, எங்களுக்கு வந்து அந்த இலை வந்து கிடைக்காதுங்களே, எங்கள் வீட்டில் அந்த செடியும் இல்லை, வெளியிலையும் போயிட்டு பறிக்க முடியாது, ஆனால் எங்களுக்கும் வந்து பரிகாரம் வந்து செய்யணும், எங்களுக்கு இந்த பணவரவு வந்து வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க.
அவங்களுக்காக தான் இந்த வீடியோ அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அதே போல் யாருக்கெல்லாம் அந்த கற்பூரவள்ளி இலை கிடைக்கலையோ அவங்க எல்லாருமே இந்த ப நான் சொல்ல போகிற பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா அதுக்கு நிகரான பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு ராகு காலம், யமகண்டம் இதெல்லாம் கூட இப்போ வீடியோ பார்க்கும் சமயத்தில் முடிஞ்சிருக்கும். அதனால் நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். இரவு ஒரு பதினோரு மணிக்குள்ளே நீங்கள் செய்யறது அற்புதமான பணவரவை வந்து ஏற்படுத்தி தரும். இன்னும் குறிப்பாக பெஸ்ட்டு ரிசல்ட் எங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்று மாலை ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே நீங்கள் செய்கிறது இன்னும் அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, இது எப்படி செய்யணும் அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு ஒரு சிறு துண்டு பட்டை வந்து தேவைப்படுது. சமையலுக்கு பயன்படுத்துகிற பட்டை தான் அது. சுருள் பட்டையாக இருந்தாலும் சரி, சாதாரண பட்டையாக இருந்தாலும் சரி, அது ஒரு சிறு துண்டு வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட் கலர் அல்லது க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. ரெட்டை விட க்ரீன் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. ஏன்னா இது வந்து பணவரவை அதிகப்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான நிறம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதினா இலைகள் வந்து தேவைப்படுது. இந்த புதினா இலையினுடைய நறுமணமும் மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கற்பூரவள்ளி இலை கிடைக்காதவங்க, அந்த பரிகாரம் செய்ய முடியாதவங்க இந்த புதினா இலை பரிகாரத்தை வந்துட்டு நீங்கள் தாராளமாக செய்யலாம். இதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இது நம்ம கண்டிப்பாக நம்ம எல்லாருக்குமே வந்து கிடைக்கும். இன்னும் நிறைய பேர் வீட்லேயும் இந்த செடி வந்து வச்சு வளர்த்திட்டு வருவீங்க. இதுலேருந்து எத்தனை இலை எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இலை இருந்துச்சு அப்படின்னா கூட போதும், பெருசாக ஒன்றும் தேவைப்படாது. இது முன்னாடியே நீங்கள் சுத்தமான தண்ணீரில் கழுவிட்டு நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு பொருளையும் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க, அதாவது நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இப்போ உங்களுடைய கையில் அந்த பட்டை துண்டை வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அந்த பேனா எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, அந்த பேனாவை பயன்படுத்தி செவன் ஃபோர் ஒன் அப்படிங்கிற அபரிமிதமான பணவரவை ஈர்த்து தரக்கூடிய இந்த நம்பரை வந்து எழுதிக்கோங்க. நம்மளுடைய சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், eight zero eight five two zero seven four one இந்த மூணு நம்பருமே நல்ல ஒரு பணவசியத்தை தரக்கூடிய எண்கள் அப்படின்னுட்டு. இதில் ஏன் அந்த ரெண்டு நம்பர் விட்டுட்டு இதை மட்டும் இன்றைக்கி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அந்த நம்பருக்கு உண்டான சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வருடமானது இருபத்தி ஐந்தாவது வருடம். இதனுடைய கூட்டுத்தொகை ரெண்டையும் அஞ்சையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஏழுங்கிற நம்பர் வந்து கிடைக்குது. அடுத்ததாக இது வந்து ஏப்ரல் மாதம். ஏப்ரல் மாதம்ங்கிறது நான்காவது மாதம். அப்போ இங்கே நமக்கு நாலு அப்படிங்கிற ஒரு நம்பர் வந்து கிடைக்குது. அடுத்ததாக இந்த ஒன்றுங்கிற எண் சித்திரை ஒன்றில் வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. அதனால இந்த சேர்க்கை வந்து நமக்கு அற்புதமாக அமைஞ்சிருக்குது. இவை தவிர இன்னொரு எண்ணுக்கான சேர்க்கையும் வந்து அமைஞ்சிருக்குது. அது என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு அடுத்த பதிவில் வந்துட்டு சொல்கிறேன். சரி, இப்போ இதை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இந்த பட்டையினுடைய மேற்பரப்பில் எழுதுனீங்கனாலும் சரி, இல்லை உள்ள குழிவான பகுதியில் எழுதினாலும் சரி, செவன் ஃபோர் ஒன் அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. பக்கத்துலேயே வந்து மறக்காமல் டாலர் சிம்பல் வந்து போடுங்க. ஏன்னா இது ரெய்கியில் பணவரவை அதிகப்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான சிம்பிள்னு இந்த டாலர் சிம்பிளை வந்துட்டு சொல்லுவோம். இதை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்து இந்த புதினா இலையை எடுத்துக்கோங்க. இதுலேயும் வந்துட்டு நீங்கள் இந்த செவன் ஃபோர் ஒன் அப்படிங்கிற நம்பர் வந்து எழுதுங்க. ரொம்ப சின்னதாக தான் இருக்குது, அந்த நம்பர் எழுதுகிற அளவுக்கு அந்த இலையில இடம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஜஸ்ட்டு டாலர் சிம்பிளை வந்து அந்த இலையில போட்டிங்க அப்படின்னாவே போதும். மொத்தத்தில் அது வெறுமனே வைக்காமல் ஏதாவது ஒரு பணவசிய குறியீடோ எண்ணோ எழுதுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால தான் நான் வந்து எழுத சொல்கிறேன். இந்த மாதிரி லைட்டாக வந்துட்டு எழுதுங்க. அடுத்ததாக இப்போ நம்ம இதை வெறுமனே வைக்காமல் எனர்ஜைஸ் பண்ணணும். எனர்ஜைஸ் பண்ணுறது உங்களுக்கே தெரியும். உங்களுடைய இடது கையில் வந்து வச்சுக்கோங்க. இடது கையில் வைக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய ரெண்டு கைகளையும் நல்லா தேய்ச்சி அந்த கை வந்து சூடு பரவும் இல்லையா, அந்த சமயத்தில் தான் இதை வந்து நீங்கள் செய்யணும். அப்போ தான் கையில் உள்ள அந்த சக்கராஸில் ஆக்டிவேட் ஆகும். அதன் பிறகு உங்களுடைய இந்த சுக்கரமேட்டு பகுதி, அதாவது கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதியில் இந்த பட்டையவும் அந்த புதினா இலையும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு வலது கை கொண்டு லைட்டாக வந்து மூடிக்கோங்க. இப்போ கண்களை மூடி மணி அஃபர்மேஷன் சொல்லுங்கள். I attract more money. நான் அதிக அளவில் பணத்தை ஈர்க்கிறேன். நான்கு திசையிலிருந்தும் பணத்தை ஈர்க்கிறேன். இருபத்தி நாலு மணி நேரமும் பணத்தை ஈர்க்கிறேன். எட்டு திசைகளிலிருந்தும் பணத்தை ஈர்க்கிறேன். என் வீட்டில் பணம் நிரம்பி வழிகிறது. என்னிடம் தேவைக்கு அதிகமாகவே பணம் இருக்கிறது. I have lots of money. நான் வந்து பணத்தை காந்தம் போல ஈர்க்கிறேன். இந்த மாதிரி ஏதாவது மணி அஃபர்மேஷன் வந்து நீங்கள் சொல்லுங்கள். அது அப்படியே வந்து நடந்துட்ட மாதிரி விசுவலைஸ் பண்ணி பாருங்கள். அதாவது கற்பனையும் வந்து பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதன் பிறகு இந்த புதினா இலையும் அந்த பட்டையும் உங்களுடைய பர்ஸில் வந்து நீங்கள் வச்சிடணும். பர்ஸில் தேவையில்லாத ஏதாவது குப்பைகள் இருக்குது, பழைய மெடிக்கல் பில் இருக்குது அப்படிங்கும்போது அதெல்லாம் எடுத்து நீங்கள் க்ளீன் பண்ணிடுங்க. க்ளீன் பண்ணிவிட்டு அதன் பிறகு அதுக்குள்ளே நீங்கள் இந்த பொருட்களை வந்து வைங்க. முக்கியமாக சொல்லணுன்னா பர்ஸில் இரும்பு சம்மந்தப்பட்ட பொருட்கள் வந்து இருக்கக்கூடாது. அதாவது சேஃப்டி பின்னு, ஹேர் பின் இந்த மாதிரிலாம் வந்து வச்சுருப்பாங்க. அதெல்லாம் தயவு செஞ்சு பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து நீங்கள் வைக்க வேண்டாம். இன்றைக்கே வந்துட்டு நீங்கள் அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இந்த இலையும் அந்த பட்டையும் வந்து வச்சுருங்க. இப்போ இந்த புதினா இலை பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாட்கள்லேயே வாடி போயிடும். அந்த சமயத்தில் நீங்கள் இந்த இலையை வந்துட்டு தூக்கி எங்கேயாச்சும் போட்டலாம். வேறு ஏதாவது புதினா இலை கிடச்சிச்சின்னா நீங்கள் மறுபடியும் இந்த இடத்துல வந்து ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த பட்டையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ரெண்டு வாரம் வரைக்கும் கூட வச்சுருக்கலாம். இதனுடைய ஃப்ராக்ரன்ஸ் வந்து நல்லாவே இருக்கும். ரெண்டு வாரம் கழித்து நீங்கள் இதை தூக்கி கால்படாத இடத்துல போட்டலாம். வருடத்தின் முதல் நாள், மாதத்தின் முதல் நாள் இந்த பணவசிய பொருட்கள் நம்மளுடைய பர்ஸில் இருந்துச்சு அப்படின்னாவே இதனுடைய அந்த தெய்வீக நறுமணமே நமக்கு வந்து பண வரவை அதிகப்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லலாம். நம்பிக்கையோடு செஞ்சு பலனடைங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.